Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் திறனாய்வாளருமாகிய எழுத்தாளர் குமார் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அரசியல் நிகழ்வுகள் வந்து திடீர்னு அதி அதிர்ச்சி தரும் தகவல்களை நம்மளை வந்து தாக்குது. நேற்று வந்துட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு பிஜேபியோட தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி தான் இன்னைக்கு வந்து அரசியலவே வந்து தூக்கி வாரி போட்டிருக்கு, பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவர் வந்துட்டு மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் ஆர்எஸ்எஸ் வந்து தடை பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆர்எஸ்எஸோட தேவை இப்ப எங்களுக்கு இல்லை.
வந்து ஒரு உத்தவ் தாக்கரே சொல்லியிருக்கார், modi மீண்டும் ஆட்சிக்கு வந்தா ஆர்எஸ்எஸ் தடை பண்ணுவாரு அப்படின்ட்டு அவர் வெளிப்படையா போட்டு உடைச்சிருக்காரு.
ம் ஆமா.
ஏற்கனவே வந்து modi ஆர்எஸ்எஸ்ஐ தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணுன்ற ஒரு பிளான்ல இருக்காரு அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு இது போயிட்டு இருக்கு.
ம்
ஆனா வந்து ஆர்எஸ்எஸ் மீறி பிஜேபி போக முடியாது. ஆர்எஸ்எஸ்ல என்ன சொல்றாங்க, திரும்பவும் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த ஞானவாபி குளம் இருக்குல்ல அயோத்தியில, அங்க நாங்க அனுமார் கோயில் கட்டுவோம், மதுராவில் இருக்கிற மசூதி இடிச்சுட்டு கிருஷ்ணன் கோயில் கட்டுவோம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ஆமா ஆமா. ம்
அதெல்லாம் வந்து அவனோட திட்டு பசங்க எல்லாம் ஒண்ண ஒண்ணே நாடகம் ஆடுறாங்க.
ம்
என்னன்னா இப்ப மதவாத பேசி எடுபடலை. ராமர் கோயில் கட்டுனா அப்படியே ஓட்டு பூரா நமக்கு வந்துரும்ட்டு கனவு கண்டார் modi, அது எடுபடலை.
ஆமா. ம்
அதே மாதிரி மதவாதத்துக்கு எதிராக வந்து இந்து மக்களுக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக இந்துக்களுக்கு ஆதரவா பேசி இந்துக்கள் ஓட்டை வாங்கிடலாம்னு நினைச்சாரு, அதுவும் எடுபடலை. எல்லாம் ராமர் கோயில் கட்டினா ராமர் கோயில் தான் கட்டிவிட்டேன், ஜோத்துக்கு என்ன வழி அதை சொல்லியான்றான். ஊப்பிலே ஒரு நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு.
ஆ
அங்க போயிட்டு ஊபி மக்களை தமிழ்நாட்டுல திமுகவும் கர்நாடகாவில காங்கிரஸும் தெலுங்கானா காங்கிரஸும் தென் மாநில மக்கள்லாம் உங்களுக்கு இழிவா பேசுறாங்க, அவங்களுக்கா நீங்க ஓட்டு போட போறீங்க, அந்த காங்கிரஸுக்கா ஓட்டு போட போறீங்கன்னு அங்க போய் பேசுறாரு. அப்ப எந்த அளவுக்கு அவர் தோல்வி பயம் இருந்தா ஏதாவது ஒரு நாளைக்கு ஒண்ணு எடுத்து அள்ளி விட்டுக்கிட்டே இருக்காரு, உளர்ற.
இன்னைக்கு கூட ஒண்ணு சொல்லியிருக்காருங்களே.
ரொம்ப தேர்தல் எலெக்ஷன் ஃபீவர், தோல்வி பயத்தினால காய்ச்சல் வந்துட்டு ஜன்னி கண்டவன் உளருவான் பாருங்க, அந்த மாதிரி நான் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு நாள் ஏதாவது பேசியிருந்தா செய்திருந்தா நான் அரசியல் இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன், என்னை தூக்கி வெளியில போட்டுருங்க அப்படின்றாரு.
ஆமா.
அடுத்த நாளே வந்து என்ன சொல்றாரு, கர்நாடகாவில் வந்து முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது மூலம் காங்கிரஸ் ஓபிசியுடைய இடஒதுக்கீட்டை சூறையாடி விட்டதுன்னு. ஆக்சுவலா அந்த இடஒதுக்கீடு கொடுத்து தேவகவுடா, காங்கிரஸ் கிடையாது. முஸ்லீம்களுக்கு நாலு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து தேவகவுடா, காங்கிரஸ் கொடுக்கல.
தேவகவுடா.
அது கூட தெரியாம காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து ஓபிசியுடைய இடஒதுக்கீடு சூறையாடிச்சுன்னு அடுத்த நாள் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுறாரு. முதல் நாள் என்ன சொல்ற, முஸ்லீம்களுக்கு எதிராக நான் பேசியிருந்தால் நான் அரசியலுக்கே தகுதியற்றவன், என்னை தூக்கி வெளில போட்டுருங்கன்றாரு. இப்ப என்ன சொல்ற, என்ன தூக்கி தூக்குல போடுங்கன்றாரு.
ஆமா.
மதவெறி நான் பேசியது என்னை தூக்கி தூக்குல போடுங்கன்றாரு.
<laughs>
இது இதெல்லாம் வந்து இது புதுசு கிடையாது. இந்த மாதிரி இவர் நாடகம், இந்த மாதிரி அனுதாபம் தேடுறது, இப்போ வந்து பண மதி ஆமா பண மதிப்பிழப்பு கொண்டாந்தப்ப என்ன சொன்னாரு, ஐம்பது நாள் டைம் கொடுங்க, கருப்பு பணம் ஒழிஞ்சிரும், பணம் விலைவாசி குறைஞ்சிரும், பாலாறு தேனாறு ஓடும், இல்லைன்னா என்ன நடு ரோட்டில் வச்சு எரிச்சு விடுங்கன்னாரு.
அழுவுற மாதிரி நடிப்பாரு.
சொன்னாரா இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி இப்ப தூக்க போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யா இதையா அள்ளி விட்டுக்கிட்டு மக்கள் அனுதாபம் தேட பாக்குறாரு.
சொன்னாரு சொன்னாரு.
இப்ப வந்து கருத்து முதல்ல என்ன சொன்னாரு, தென் மாநில மக்கள்லாம் அவங்களை இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஊப்பியில போய் பேசினாரு, அவங்களுக்கு ஓட்டு போட போறீங்கன்னு. இப்ப இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஒரிசாவில பூரி ஜெகநாதர் கோயில் கருவூலத்தினுடைய சாவி காணாம போயிடுச்சான்.
சாவி. ஆமா. காரணம் அது தமிழ்நாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாரு.
அது தமிழ்நாட்டுக்கு தான் அந்த சாவி இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடுகளை தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் தமிழர்கள் வந்து திருடன்ற மாதிரி பேசுறாரு இவரு. அதுதான் ஓட்டுக்காக எதை வேணா பேசக்கூடாதுன்னு முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு நம்ம முதலமைச்சர். அது எதனால சொல்றாருன்னா, அங்க வந்து அந்த நவீன் பட்நாயக் இருக்கார்ல,
ஆமா.
ஒரு பாண்டியன் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தமிழ்நாட்டுக்காரர் அங்க இருக்காரு, பயங்கர செல்வாக்கா இருக்காரு.
ம், ம்.
அவர் அவரை வந்து தனக்கு அடுத்த நிலையில வச்சிருக்காரு. ஐஏஎஸ் அதிகாரி வந்து இப்ப வேலையை ரிசைன் பண்ணிட்டு கட்சியிலே சேர்ந்துட்டார். அவர் கட்சியில முக்கியமான இப்போ இதுல இருக்காரு, இப்ப ஆலோசகர் மாதிரி. அவர் தான் எல்லாம் முடிவு பண்றாரு. அதனாலதான் வந்து அவரை வந்து அவர் எடுத்துட்டு போயிட்டாருன்ற மாதிரி சொல்லாம தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள்லாம் இன்னும் திருடர்கள்
ஓஹோ! அவங்க அந்த ஐஏஎஸ் அதிகாரி மேல போடுற பழிய வந்து ஒட்டு மொத்தமா தமிழ்நாடுன்னு சொல்றாரு.
தமிழ்நாடுன்னு சொல்றாரு அவரு. பாண்டியன் அந்த ஐஏஎஸ் ஆபீசர் பேரு, தமிழ்நாட்டுக்காரர்.
ஆ, ஆ.
அதனால அவர் தான் எடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லாம தமிழ்நாட்டுல இருக்குது அந்த சாவி அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் வந்து திருடர்கள் மாதிரி அந்த கோயிலை கொள்ளையடிக்கிறதுக்கு சாவியை கொண்டாந்து வச்சுக்கிட்டு திருட போறோன்ற மாதிரி பேசுறாரு. தமிழ்நாட்டு மக்களை வந்து இழிவுபடுத்தி பேசுறாரு. ஏன் பேசுறாருன்னா, இங்க தேர்தல் முடிஞ்சு போச்சு.
ம்.
தேர்தலுக்கு முன்னாடி பேசியிருந்தாருன்னா நோட்டாவுக்கும் கீழே போயிருப்பாங்க.
இனிமே இவங்களுக்கு ஓட்டு <unintelligible>
இப்பவே டெபாசிட் வாங்குறது கஷ்டம், நோட்டாவுக்கும் கீழே போயிருப்பாங்க. அதுக்கு எல்லாம் இப்ப தேர்தலெல்லாம் முடிஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு தென் மாநிலங்கள்லாம் தேர்தல் முடிந்த பிறகுதான் ஊப்பியில போய் தென் மாநில மக்கள்லாம் உங்களை இழிவா பேசுறாங்கன்னு ஊப்பி மக்கள்கிட்ட போய் தெற்கு வடக்கு மக்களிடையே ஒரு கலவரத்தை உண்டு பண்ண பாக்குறாரு, வெறுப்பை விதைக்கிறார், வெறுப்பு பேச்சை பே உருவாக்குறாரு. தென்மா வட மாநில மக்கள் ஊப்பி மக்களை தென் மாநில மக்கள் மேல ஒரு வெறுப்பு அடையணும்னு. முன்னாடி வந்து இந்த வட மாநில தொழிலாளர்கள் ஒன்பது பேரை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு போலி வீடியோ ஒருத்தன் போட்டான் தெரியுங்களா பீகார்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? தமிழ் வட மாநில தொழிலாளர்களை கொலை பண்றாங்க அப்படி எங்கேயோ நடந்த ஒரு வீடியோ எடுத்து போட்டு தமிழ்நாட்டில் நடந்ததா போட்டு ஒரு பீகார்ல ஒருத்தர் ஒரு வீடியோ யூடியூப் சேனல்ல போட்டான்.
ஆ தெரியும், தெரியும். கொலை பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆமா.
அதன் பிறகுதான் நிதிஷ்குமார் உடனே நான் முதலமைச்சர்கிட்ட பேசினா அங்கேருந்து ஒரு டீம் வந்து இங்க பார்த்து எல்லாம் வசதியா இருக்கும், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் நாங்கள் பாதுகாப்பா இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த வட மாநில தொழிலாளர்களே சொன்னாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒன்றும் அதை வந்து முதலமைச்சர் அதை அடுத்த போய் அங்க போய் அந்த வடமாநில தொழிலாளர் முதலமைச்சரே போய் சந்திச்சு பேசினாரு. ஒரு பிரச்சனையும் இல்லாம ஈஸியா ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும்னு பார்த்தாங்க. அந்த கலவரத்துக்கு வழி இல்லாம முதல்ல சிறப்பா அதை கையாண்டுட்டாரு.
இது பண்ணாங்க.
அவன் செஞ்சவன் இப்ப பிஜேபியில சேர்ந்து விட்டான். அவன் யாரு அந்த போலி வீடியோ போட்டான் பாத்தீங்களா, அவன் பிஜேபியில சேர்ந்துட்டான்.
ஆமா. அவன் போய்
எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு இது, ஒரு வீண் வதந்தியை பரப்பி வீடியோ போட்டு மக்கள்கிட்ட கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு செயலை செஞ்சான். எவ்வளவு கேவலமான செஞ்சான், அவன் கைது செய்யப்பட்டான். modi இந்த மாதிரி, ஆமா modi வட மாநிலத்தை ஊப்பி மக்கள்கிட்ட போய் தென் மாநில மக்கள்லாம் உங்களை இழிவா பேசுறாங்கன்னு சொல்லி சொல்றதுக்கும் அவன் அந்த வீடியோ போட்டான் பாருங்க, அதுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான்.
அவன பிஜேபி. ம்.
அவன் சாதாரண ஆளுன்றதுக்கு கைதாகிட்டான். இவர் பிரதமராகத்தான் வெளியில சுத்திட்டு இருக்காரு. இவரும் கைது செய்யப்பட வேண்டிய உண்மையா பார்த்தா வெறுப்பு பிரச்சாரம். இதை வந்து இந்த தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு.
வதந்திகள பரப்ப
தேர்தல் ஆணையம் வந்து இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், வெறுப்பு பிரச்சாரம் பண்ணா பத்து நாளைக்கு நீ பிரச்சாரம் பண்ணக்கூடாது, ஒரு மாசத்துக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடாது, சந்திரசேகர் ராவுக்கு ரெண்டு நாள் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் தடை விதிச்சுது.
ஆமா.
ஆனா அங்க இவ்வளவு தூரம் மதவெறியை வச்சு முஸ்லீம் உங்க பெண் இந்து தாய்மார்களே உங்கள் தாலி கூட மிஞ்சாது, உங்கள்கிட்ட இருக்கிற எருமாட்டுல ரெண்டு எருமாட்டுல ஒரு மா எருமாட்டை பிடிக்கிப்பாங்க, உங்க சொத்தை பிடிங்கி கொடுத்துருவாங்க, வீட்டை பிடிங்கி கொடுத்துருவாங்க, எல்லாரும் அதிகமா பிள்ளை பத்திரங்கள்ட்ட கொடுத்துருவாங்க, ஊடுருவல்காரர்கள்ட்ட கொடுத்துருவாங்க, வந்தேரிகள்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்படிலாம் வந்து முஸ்லீம்களை தான், முஸ்லீம்களும் வந்தேரிகள் கிடையாது, அவங்க இங்கே இருக்கிறவங்க தான் மதம் மாறினாங்க, அவ்வளவுதான். முஸ்லீம்கள் யாரும் ஊடுருவல் ஊடுருவல்காரர்கள் வந்து பிராமணர்கள் கைபர் கடவாய் வழியா வந்தாங்க இங்க, அவங்கதான் ஊடுருவல்காரர். இங்க முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் யாரும் ஊடுருவல் கிடையாது. ஒரு பொய்ய சொல்றாரு ஊடுருவல்காரர்கள் அதிகமா பிள்ளை பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இங்க அதிகமா பிள்ளை பெற்று தான் அந்த ஊப்பியில வந்து இந்துக்கள் தான் அதிகமா பிள்ளை பெற்றுக்கிறாங்க.
ஆமா. இந்துக்களுக்கு தான் அதிகம்.
நம்ம தான் குடும்ப கட்டுப்பாடை கரெக்டா வந்து அமல்படுத்தி வெற்றி பண்ண நம்மள மக்கள் தொகை குறைஞ்சி போச்சு.
தமிழ்நாடு தான். ஆமா.
மக்கள் தொகை குறைஞ்சதுன்னா பணத்தை கொடுக்க மாட்டாங்க. மக்கள் தொகை அடிப்படையில் பணம் கொடு பணத்தை குறைச்சி கொடுக்குறான். ஊபிக்கு வந்து ஒரு ரூபா வரி கட்டினா மூணு ரூபா கொடுக்குறான். நம்ம வந்து ஒரு ரூபா வரி கட்டினோம்னா இருபத்தொம்பது காசு கொடுக்குறான் மிஸ்டர் இருபத்தொம்பது பைசா. அது மாதிரி வந்து நம்ம எதை சிறப்பாக செய்யறோமோ எல்லாத்தையும் தாண்டி நம்ம தான் எல்லா பேராமீட்டர்லயும் நம்பர் ஒன் நம்பர் டூ இடத்துல இருக்கிறோம். தமிழ்நாடு தான் முன்னணியில இருக்கு. இங்க வந்து நம்ம திராவிட ஆட்சிகளால் தமிழ்நாடு சீரழிந்து விட்டது, திராவிட கட்சியில் மக்களை ஏமாற்றி விட்டதுன்னு சொல்லி பேசுறாரு. ஆனா ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய புள்ளி வரத்துல பார்த்தா எல்லாத்துலயும் நம்ம தான் முன்ன இருக்கோம். இந்தியாவோட ஜிடிபியில ஒன்பது சதவீதம் நம்ம தான் கொடுக்குறோம். இந்தியாவோட ஜிடிபியோட நம்ம தமிழ்நாட்டோட ஜிடிபி அதிகம். நம்ம மொத்த வரி வருவாயில நம்ம வந்து ஆறு சதவீதம் நம்ம கொடுக்குறோம். இந்தியாவோட மொத்த வரி வருவாயில ஆறு சதவீதம் தமிழ்நாடே கொடுக்குது. பொருளாதாரத்துல நம்ம வந்து மூணாவது இடத்துல இருக்கிறோம், சிறந்த பொருளாதார மாநிலம்.
ம். இல்ல இப்படி எல்லாம் பண்றதுனாலதான் அந்த மாதிரிலாம் modi பண்ண எதிர்பார்த்தாங்க ஆர்எஸ்எஸ் modi மேல.
சரியா கேட்கலாம்.
இல்ல modi இந்த மாதிரி எல்லாம் செஞ்சதுனாலதான் ஆர்எஸ்எஸ் வந்து modi இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, எதிர்பார்க்கறாங்களா modi வரக்கூடாது?
இல்ல, modi வந்து ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் ஒரு பொலிட்டிக்கல் விங், அரசியல் பிரிவு தான் பிஜேபி. பிஜேபி முழு சுதந்திரமா செயல்பட முடியாது.
ஆமா,
ஒரு திமுகவோ காங்கிரஸோ செயல்படுற மாதிரி முழு சுதந்திரமா செயல்பட முடியாது. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை அமல்படுத்துவதற்கான அரசியல் பிரிவு தான் பிஜேபி. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை இது பண்ணணும்.
அதுதான் நட்டா சொல்லியிருக்காரு இன்னைக்கு பேட்டியில.
ஆனா modi என்ன நினைக்கிறாரு, நம்மளை யார் கண்ட்ரோல் பண்றது, நம்மளை ஆர்எஸ்எஸ் கூட நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, நம்ம சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
அதுக்கு நட்டாவும் அமித்ஷாவும் கூட துணை போறாங்க.
ம்.
அதுதான் இப்போ ஆர்எஸ்எஸ்க்கும் இப்போ பிஜேபிக்குள்ள பிரச்சனை. நான் சொல்றதை கேட்டுதான் நீ நடக்கணும். நாங்க யாரு எம்பி பதவி கொடுக்கணுன்றோமோ அவனுக்கு எம்பி சீட் கொடுக்கணும், யாருக்கு எம்எல்ஏ சீட் கொடுக்கணுமோ அவனுக்கு கொடுக்கணும், யாரை முதல்வர் ஆக்கணும் சொல்றோமோ அதை செய்யணும் அப்படின்னு. modi அமித்ஷாலாம் என்ன பண்றாங்க, நீ வந்து தலையிடாத, அரசியல்ல நீ தலையிடாத, நாங்க முடிவு பண்ணிக்கிறோம், நாங்க வந்து. அதுதான் வந்து அந்த நட்டா அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேட்டியில சொல்லியிருக்காரு. வாஜ்பாய் காலத்துக்கும் இப்போக்கும் என்ன வேறுபாடு, ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய உறவு எப்படி இருக்குன்னா, வாஜ்பாய் இருந்த காலத்துல நாங்க வளர வேண்டிய நிலையில இருந்தோம், அதனால ஆர்எஸ்எஸ் தேவை உதவி எங்களுக்கு தேவையா இருந்துச்சு.
ம். என்ன வேறுபாடு? ஆமா, அப்ப எங்களுக்கு தேவைப்படாது.
இப்ப நாங்க வளர்ந்துட்டோம், இனிமே ஆர்எஸ்எஸ் எங்களுக்கு தேவையில்லைன்றார்.
ம்.
அடுத்தது என்ன, ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி கோயிலை கட்டுவோம், ஜானவாபி இருந்த இடம் அந்த குளத்துல வந்துட்டு அனுமார் கோயில் கட்டுவாங்க, மதுராவில் வந்துட்டு கிருஷ்ணன் அங்க இருக்க மசூதி அடிச்சு கிருஷ்ணன் கோயில் கட்டுவோன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னா அதெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் பேசுங்க, நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டோங்கன்றது. ஏன்னா இதெல்லாம் ஆமா அப்படின்னு சொல்லிட்டா ஓட்டு விழாது.
அந்த பயத்தினால அதெல்லாம் ஆர்எஸ்எஸ் சொல்லுது, நாங்க செய்ய மாட்டோம், அப்படிலாம் செய்ய மாட்டோம்னு சொல்லி சொல்றாரு.
இப்ப இந்த திடீர் மனமாற்றத்துக்கு என்ன காரணம்? இந்த தேர்தல் பிரச்சாரம் இவ்வளவு நாளா எதிர்ப்பு பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டு இருந்தாரு, திடீர்னு இந்த மனமாற்றத்துக்கு என்ன காரணமா இருக்கும்?
மதவெறி தூண்டி விட்டு பார்த்தாங்க, அது எடுபடலை. முஸ்லீம்களுக்கு எதிரான பேச்சு பேசினா நம்ம வாக்கு கிடைச்சிடும்னு நினைச்சாங்க, அது கிடைக்கல, அவங்க எதிர்பார்த்ததை கொடுக்கல.
சரி சரி.
ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு எதிராக மசூதியை திரும்ப இடிப்போம், அங்க ஒரு மசூதி இடிச்சு தான் ராமர் கோயில் கட்டிட்டாங்க. கிருஷ்ணா கோயிலுக்கும் அதே மாதிரி மசூதி இடிப்பண்றான்.
ஆமா
இங்க ஒரு மசூதிக்கு தான் அந்த குளம் இருக்குது, அந்த குளத்துல போய் நாங்க அதை இடிச்சிட்டு நாங்க ஹனுமார் கோயில் கட்டுவோன்றான்.
ஆமா.
இப்படிலாம் சொன்னா திரும்ப ஓட்டு போ போயிடுமோன்ற பயத்தினால அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை இவங்க அமல்படுத்துறது தான் இவங்களுக்கு நோக்கமா இருக்கும். இவங்க வந்து இப்போ சும்மா நாடகம் ஆடுறாங்க. ஆர்எஸ்எஸ் நாங்க
தேர்தலுக்காக அதை பேசுறாங்க.
தேர்தலுக்காக பேசுறாங்க, ஓட்டு போயிடக்கூடாதுன்னு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை அவன் பேசிட்டு இருப்பான், நாங்கெல்லாம் பண்ண மாட்டோம், அவன் சொல்றதான் நீ செஞ்சாகணும், இல்லைன்னா ஒன்னையே தூக்கிடுவாங்க. அப்படி போனால் பிஜேபி உடஞ்சிரும், கட்சி உடஞ்சிரும். ஆர்எஸ்எஸ் சொல்றதுக்கு கேட்காம அதை மீறி இவங்க modi, நட்டா, அமித்ஷாலாம் போனாங்கன்னா கட்சியே உடஞ்சிரும். ஏன்னா அதுல பெரும்பகுதி இடத்துல இருக்கிற ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவங்க தான் இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு இவங்க அது மீறிலாம் போக முடியாது. போனா கட்சி உடஞ்சிச்சுன்னா நாசி, அவ்வளவுதான். அவன் பாருங்க, அவன் தேவையில்லாம நான் பிஜேபி கைட்டு விட்டுட்டு கெஜ்ரிவாலை கூட ஆதரிப்பான் ஆர்எஸ்எஸ், தேவைப்பட்ட காங்கிரஸே கூட ஆதரிப்பான். என்ன ஒண்ணு அவன் சொல்ற கொள்கையை ஒத்துக்கிடணும்.
ஓ,
கெஜ்ரிவால் வந்து
அவங்க கொள்கைக்கு யார்?
யார் ஒத்துக்கிட்டாலும் அவங்க ஆதரிப்பான். அவனுக்கு ஒன்றும் அரசியல் தேவையில்லை, அவனுடைய சித்தாந்தத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணா போதும். அதனால வந்துட்டு இப்ப கெஜ்ரிவாலும் ஒரு சாஃப்ட் இந்துத்துவா தான், அவரு
ஆமா.
தானே போறாரு.
ஆனா கெஜ்ரிவாலே கெஜ்ரிவாலே சொல்லியிருக்காரு, மீண்டும் வந்துட்டு அப்படியே பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் modi பிரதமர் ஆக மாட்டாரு, அமித்ஷா தான் ஆவாருன்னு சொல்லிட்டு கெஜ்ரிவால்.
ஆனா எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் ஆட்சியில இருக்கலாம், அரசு பதவியில இருக்கலாம். பதவியில வந்து எழுபத்தஞ்சு வயசு மேல இருக்கக்கூடாது ஆர்எஸ்எஸ் உடைய இதுபடி. இது வந்ததுன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல modi க்கு எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு. எழுபத்தஞ்சு ஆனாலும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க, வேற ஆளை தான் போடுவாங்க. அப்புறம் அமித்ஷா தான் அதுக்கு அடுத்த உள்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சரா இருக்காரு, modi க்கு அடுத்த இடத்துல இருக்கிறாரு, அவர் தான் பிரதமர் ஆவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே எனக்கு ப பயந்து ஐயோ அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் கிடையாதுன்னு அமித்ஷா பதறாரு. modi தான் அஞ்சு வருஷத்துக்கு இருப்பாரு, நான்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி பேசாம இருந்துட்டு அமித்ஷா
ஆமாங்க. அப்படி ஒரு சட்டம் இல்ல பிஜேபியில இல்லைன்றாங்க. அப்படி ஒரு சட்டம் பிஜேபியில இல்ல.
இல்ல இல்ல பேசாம இருந்துட்டா modi நம்மள என்ன பண்ணிடுவாரோன்னு சொல்லிட்டு அவரு அதெல்லாம் கிடையாதுன்றாரு. நாளைக்கு பாருங்க, அந்த அமித்ஷா திரும்ப பிரதமர் ஆவாரு, இது modi கையெடுத்து கும்பிடுவாரு, அவர் கண்டுக்காம போவார். எப்படி அம
modi அப்ப அமித்ஷா வந்து modi பண்ண போறாரு.
அத்வானி வந்து கையெடுத்து கும்பிடும்போது கண்டுக்காம எப்படி போனாரோ modi, அதே நிலை நாளைக்கு மோ அமித்ஷா வந்து இவர் பண்ணுவார்.
ஆமா.
modi கையெடுத்து கும்பிடுவாரு, அமித்ஷா வந்து கண்டுக்காம போவார்.
modi
செஞ்சதெல்லாம் அவன் அனுபவிச்சுதான் ஆகணும்.
ம்.
ராம்நாத் கோவிந்த் பிரதமராக இருந்தது, குடியரசுத் தலைவராக இருந்துட்டு விடைபெறும் போது பாருங்க, அவர் கும்பிடுறாரு இப்படின்றாரு, இருந்தாலும் எங்கேயோ பார்த்துட்டு இருக்காரு வேணும்னே modi.
ஆமா, கண்டுக்காம திரும்புவாரு.
வெயிட் பண்ணி எழுப்பி பார்த்து வந்தா போன இந்த பக்கம் திரும்புறாரு. இந்த மாதிரி எல்லாரையும் மதிக்கிறதே கிடையாது.
ஆமா.
குடியரசுத் தலைவராக இருந்து மதிக்கிறது கிடையாது, யாரையும் மதிக்கிறது கிடையாது. எல்லாம் நான் தான். சர்வாதிகாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறார், ஒரு பயணம் தொடங்கியிருக்காரு. அதுவே அவருக்கு வந்து இடைஞ்சலா போகும். ஏன்னா சர்வாதிகாரத்தை தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை, இந்திய மக்கள் என்னைக்குமே ஏத்துக்கிறது கிடையாது. இந்திரா காந்தி வந்து அமைதி,
ஆயிரம் சொல்றாருங்க. இந்தியாவினோட வளர்ச்சி ஆயிரம் ஆண்டு கால திட்டம் வச்சிருக்கேன்னு சொல்றாரு.
அவர் சர்வாதிகாரம் தான் அவருடைய நோக்கம். ஒரே கட்சி, ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே தலைவர், அதை நோக்கி போறது அப்புறம் சர்வாதிகாரம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்திட்டு இந்திரா காந்தி சர்வாதிகாரியா செயல்பட்டாங்க. அந்த தேர்தலில் எழுபத்தி ஏழு தேர்தலில் அந்த அம்மாவே தோத்து போச்சு. இந்திரா காந்தி அம்மாவை தோக்கடிச்சாங்க. இந்திரா காந்தி ஒரு போல்ட் லேடி, ஒரு ஸ்ட்ராங் லீடர்.
ஆமா.
இந்த மாதிரி பில்லாக்காத்தனமாலாம் பொய்யெல்லாம் பேசிட்டு இருக்கிறவங்க கிடையாது.
ஆமா.
அப்படி இருந்துமே அவங்கள தோக்கடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து எண்பதுல திரும்ப வெற்றி பெற வச்சாங்க. அது வேற மன்னிப்பு கேட்டாங்க, அதுக்கப்புறம் வெற்றி பெற வச்சாங்க. அதுபோல சர்வாதிகாரத்துக்கு எதிராக இது இப்போ வந்து அறிவிக்கப்படாத ஒரு நெருக்கடி நிலை modi இந்த அரசாங்கம் நடக்கிறது அறிவிக்கப்படாத ஒரு நெருக்கடி நிலை மாதிரிதான் modi அரசாங்கம். அவர் என்ன சொல்றாரோ அதுதான், கோர்ட்டு கூட அவர் சொல்றதுதான் கேட்கணும்னு நினைக்கிறாரு அவரு.
ம்.
சிபிஐ, இன்கம் டேக்ஸு, இந்த இடி எல்லாம் வந்து தன்னாட்சி மிக்க ஒரு அமைப்பு தேர்தல் ஆணையம்லாம். அது எல்லாத்தையும் தாங்க ஆளுகிட்ட கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஏவி விட்டா போய் கவுற மாதிரி நாய் மாதிரி வேட்டை நாய் மாதிரி பயன்படுத்திட்டு இருக்காரு.
அமைப்பு.
அதனால வந்துட்டு சர்வாதிகாரத்தை நோக்கி போறதுனால அவரு இந்த முறை மக்கள் தோக்கடிப்பார்கள். வாரணாசியில் modi தோத்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன்னா எவ்வளவு பயம் இருக்குன்னா பாருங்க, இந்த விவசாயிகள் சங்க காவிரி சங்க விவசாய இணைப்பு சங்க விவசாயிகள் ஐயா கண்ணு இருக்காரு தெரியுங்களா? ஐயா கண்ணு அவர் அங்க போய் இதிலெல்லாம் போயிட்டு நிர்வாண போராட்டம்லாம் நடத்தினாரு டெல்லியில.
ஆமா.
அப்போட modi கண்டுக்கவே இல்லை.
ஆமா, டெல்லியில போய்.
ஆமா, பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதன் பிறகு அந்த ஆள் போய் modi ஆதரிச்சாருன்னு வச்சுங்க பிஜேபிய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல.
ஆமா.
அது ஒரு இது அதால ஒரு ஃப்ராடு.
ஆமா.
அவர் இப்ப என்ன பண்ணாரு, வாரணாசியில வந்து modi க்கு எதிராக ஒரு நூத்தி பதினோரு வேட்பாளர் நிறுத்த போறேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து க கிளம்புனாரு.
போட்டியிட.
ட்ரெயின் டிக்கெட்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் என்ன பண்ணிட்டா, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு போறாங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் கன்ஃபார்மா இருந்த டிக்கெட்டு வெள்ளிக்கிழமை போனா டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலான்ட்டான்.
உங்களுக்கு டிக்கெட்ல இறங்குன்ட்டான்.
ம்.
அல்ல இல்ல எனக்கு போகும்போது கொடுன்னு சொன்னா அப்புறம் செங்கல்பட்டு போயிட்டு எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு போயிட்டான். ஏன்னா அவ்வளோ பயம், இங்க இருந்து போய் அங்க வந்து போராட்டம் நடத்துற வைத்து இங்க போய் நூத்தி பதினோரு பேர் போட்டியிட போறாங்கன்னு உடனே அதுக்கே பயப்படுறார்.
ஓ! போட்டி போடுறாங்க.
ஊப்பியில தான் தொகுதியில போட்டியிட போறாங்கன்றதுக்கு பயப்படுறார். ஊப்பியிலே போய் கண்ணா பண்ணாட்டு இப்போ தென் மாநில மக்கள் அவங்களை இழிவா பேசுறாங்கன்னு ஒரு பொய்யை ப பிரச்சாரத்தை பண்ணி வெறுப்பு பேச்சு பேசுறாரு. மாநிலங்களுக்கிடையே மாநில மக்களுக்கிடையே ஒரு பிளவை ஏற்படுத்துற மாதிரி வெறுப்பு ஏற்படுத்துற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாரு. அதான் எதை தின்னா பைத்தியம் பித்தம் தண்ணின்னு ஒரு கிராமத்தை சொல்லுவாங்க. எதை தின்னா பித்தம் தண்ணின்ற மாதிரி ஏதாவது பேசி வெற்றி பெற்றுட மாட்டோமா?
ஆமா.
தெரியும் மதவாதம் எடுபடலும் தெரியுது, தெரிஞ்சுமே அதை பேசுறாருன்னா இந்த ரவுடி மாட்டிக்கிட்டான்னு வச்சிங்களேன், போலீஸ்ல சுத்தி வளைச்சிட்டாங்கன்னா எதை தப்பிக்க முடியாதுன்னு தெரியும். இருந்தாலும் எதையாவது எடுத்து வீசுவான், கையில கிடைச்சதை எடுத்து வீசி எப்படியாவது தப்பிச்சிட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி
ஏன் தப்பு சொல்லாமா? அது எல்லாம் தப்பு தப்பா போகும். பதட்டத்துல. த பதட்டத்துல எல்லாம் தப்பு தப்பா போகும்.
தோல்வி பயத்துல எதையா எடுத்து பேசி கண்ணா அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒண்ணு பேசிட்டு இருக்கிறாரு. திடீர்னு நான் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசின அரசியல் இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னா அடுத்த நாளே முஸ்லீம்களை இடஒதுக்கீடு கொடுத்து ஓபிசி இடஒதுக்கீடு சூறையாடிட்டாங்கன்றாரு. அதுவும் கொடுத்தது தேவகவுடா, அது காங்கிரஸ்ன்னு சொல்றாரு. இந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டுல பாருங்க, பெண் மகளிருக்கு வந்து கட்டணமில்லா பயணம் கொடுத்தாலும்
பேருந்து அதெல்லாம் கூட மெட்ரோ ரயில் பார்த்து போகுதுன்றாரு.
மெட்ரோ ரயில் வந்து நஷ்டத்துல போகுது, அதுல போறவங்க எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு அப்படின்னு ஒரு பொய்யை அள்ளி விடுறாரு. ஒரு நாலாந்தர பேச்சாளர் இதெல்லாம் பேசலாம், ஒரு பிரதமர் வந்து தரவுகள் இல்லாம பேசக்கூடாது. கரெக்டா முதலமைச்சர் வந்து அதுக்கு பதில் கொடுத்திருக்காரு. ரெண்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு லட்சம் பேர் ஒரு நாளைக்கு போனாங்க மெட்ரோ ரயில்ல. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்பது லட்சம் பேர் போறாங்க, எங்க குறைஞ்சிருக்குன்னு கேட்கிறாரு. நீ பதில் சொல்ல முடியுதா? பதில் சொல்ல மாட்டாங்க, கம்முன்னு போயிடுவாங்க. நான் இன்னொன்னு கேட்கிறேன், அது வந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர், நிர்வாகம் மாநில அரசு கட்ட இதுல நிர்வாகத்தை இருந்தாலும் கூட அதுக்கு வந்து மத்திய அரசும் நிதி கொடுக்கும், மாநில அரசும் நிதி கொடுக்கணும். ரெண்டாவது பேஸுக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி மத்திய அரசு பங்கா கொடுக்கறதா சொல்லி ஒன்றிய அரசு ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல. செகண்ட் பேஸ் மெட்ரோ ரயிலுக்கு ஒரு பைசா கொடுக்கல. நீ காசு கொடுக்கல நம்ம வேலையை நிறுத்திட்டு இருக்க முடியாதுன்ட்டு மாநில அரசு தன்னுடைய நிதியை போட்டு செஞ்சிட்டு இருக்கு.
சரிங்க சார்.
உனக்கு என்ன யோகிதை இருக்குது?
ஆமா.
மாநில மெட்ரோ ரயில் நஷ்டத்தை பத்தி பேச உனக்கு என்ன யோகிதை இருக்குன்னு நான் கேட்கறேன். உனக்கு என்ன உரிமை இருக்கு? ஒரு பைசா கொடுக்காத நீ மெட்ரோ ரயில் லாபத்துல போனா என்ன, உனக்கு என்ன நஷ்டத்துல போனா? அவர் பாத்துக்க போறாரு, முதலமைச்சர் பாத்துக்க போறாரு, மாநில அரசு பாத்துக்க போகுது. நான் சொல்றேன், மெட்ரோ ரயிலும் இலவசமா கொடுக்குங்க மகளிருக்கு, எங்க விருப்பம்.
ம்.
பஸ்ல போனா லாஸுங்கிற, மெட்ரோ ரயிலே இலவசமா கொடுத்தோம்னா உனக்கு என்ன பண்ண போற? அதுக்குரிய பணத்தை மாநில அரசு ஏத்துக்க போகுது, கொடுக்க போகுது, அவ்வளவுதானே.
ஆமாங்க, ஆமாங்க.
கட்டணமில்லா பயணம் போறாங்கன்னா போக்குவரத்து கழகங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி பணம் கொடுக்குது மாநில அரசு. கட்டணத்துக்கு பதிலா மகளிர் கொடுக்க வேண்டிய பணத்துக்கு பதிலா ஆயிரத்தி இரநூத்தி லட்சம் கோடி மாநில அரசு பணம் கொடுக்குது.
<unintelligible> ஆமா.
போக்குவரத்து கழகம் ஒன்றும் நஷ்டமாகாது. அந்த மாதிரி நாளைக்கு இதுலயும் நாங்க இலவச பயணம் மெட்ரோ ரயில்ல
ஆமா. பெட்ரோலே இலவச பயணம் குடுத்தா என்ன பண்ணுவாங்க?
சொல்லிட்டு அதுக்குரிய பணத்தை கொடுத்துட்டு போறாரு முதலமைச்சர். ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ஒரு பெரிய விஷயமா கொடுத்துட்டு போறாரு. உனக்கு என்ன வந்துச்சு?
ஆ.
எங்க விருப்பம் நாங்க கொடுப்போம், நீ யாரு கொடுக்க கூடாதுங்கிறது? நீ என்ன பணம் போட்டியா? ஒரு பைசா பணம் கொடுக்கல, நீ வந்து நஷ்டமாகுது, உனக்கு என்னையா கவலை அதை பத்தி? அதாவது இங்க வந்தா ஒண்ணு பேசுறது, அங்க போனா ஒண்ணு பேசுறது. இங்க வந்து என்ன பண்ணாரு, போன குஜராத் தேர்தலுக்கு முன்பு இங்க வந்தப்ப ரேவடி கல்ச்சர் இலவசம் கொடுத்து மக்களை கெடுக்கிறாங்க, மாநிலத்துல பொருளாதாரம் சீரழியுது அப்படின்னாரு.
ம். ஆ. ம்.
பேசிட்டு நேரா குஜராத் போய் அங்க குஜராத் தேர்தல்ல ஆறு சிலிண்டர் இலவசம் வருஷத்துக்கு
ஆமா.
அப்படின்னு போய் பேசுற. அங்க இலவசம் கொடுக்கும்போது அப்ப என்னையா அது ரேவடி கல்ச்சர் இல்லையா? நீங்க கொடுத்தா ரேவடி கல்ச்சர் இலவசம், நாங்க நாங்க கொடுத்தா இலவச ரேவடி கல்ச்சர், நீ கொடுத்தேன்னு சொன்னா அது சமூக நல திட்டமா? உண்மையான சமூக நலத்திட்டங்கள் கொண்டு வந்து நம்ம தமிழ்நாடு தான். சமூக நீதிக்காக நாம ஓப்பனா சொல்றோம், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும்
கிடைக்கணும்.
அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லிட்டு எல்லாருக்கும் வசதி வரணும், எல்லாரும் வசதி வாய்ப்படும். கலைஞர் டிவி எதுக்காக கொடுத்தாரு? பக்கத்து வீட்டுல போய் டிவி பார்க்கும், அந்த அந்த டிவி பார்க்கணும் வேலை வாங்குவாங்க அந்த குழந்தைய இல்லையா?
ஏழை எளிய குழந்தை. ஆ, ஆமா.
குழந்தைய இந்த பார்த்து
வேல வாங்குவாங்க. வெளிய நின்னு பாருன்னுவாங்க.
வேலை வாங்கல, வேலை செய்யல, டிவி பார்க்க விட மாட்டாங்க.
வாசல்லயே நின்னு
ஒரு தன்மானத்துக்கு இழுக்கு தானே, தன்மானத்திலிருந்து போய் டிவி பார்க்க வேணாம், நீ உன் வீட்டிலே பாரு, தன்மானத்தோட இருந்தா தொலைக்காட்சி கொடுத்த வண்ண தொலைக்காட்சி கொடுத்தாரு கலைஞர்.
ஆமா. கலைஞர் டிவி ப குடுக்குற வரைக்கிலும் கலர் டிவி யாரும் பார்த்ததில்ல ஏழை எளிய மக்கள். அவர் குடுத்ததுக்கு அப்புறம் தான் கலர் டிவி இப்படி இருக்குன்னு அவங்க பார்த்தாங்க.
ஆமா, அந்த மாதிரி வந்து தமிழ் மக்கள் தன்மானத்தோட வாழணும், அவங்க யாருக்கிட்டையும் போய் கை கட்டி தலை குனிஞ்சு நிற்க கூடாது, படிக்கணும், பொருளாதார சுதந்திரம் பெறணும், கல்வி அறிவு பெறணும், சுயமரியாதையோட வாழணுன்றதுக்காக திராவிட இயக்கம் தொடர்ந்து பாடுபட்டு இருக்கு. நீங்க வந்து இவன் படிக்கக்கூடாது, இவன் மேல வந்துடக்கூடாது, சிறு குறு தொழில் நிறுவனங்களே இருக்கக்கூடாது, அதெல்லாம் ஒழிச்சிடணும். அதனால வந்து அவங்க சித்தாந்தமே வந்து ஏழைகள் ஏழைகளா இருந்தால்தான் அடிமையா இருப்பாங்க உயர்சாதிக்காரனுக்குன்றது அவங்க சித்தாந்தம். நம்ம அப்படி கிடையாது. அவங்க யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது, எல்லாரும் சமம். எல்லாரும் சமமாகணும், பொருளாதார சுதந்திரம் கிடைக்கணும், எல்லாரும் படிக்கணுன்றதுக்காக திராவிட இயக்கம் வந்து அதை படிக்கிறதுக்கான ஏற்பாடு செஞ்சு நம்ம முன்னிலையில இருந்துட்டு இருக்கிறோம். ஆனா modi க்கு வந்து அது பிடிக்கல, எதையாவது பொய்ய சொல்லிட்டு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆக வந்து அடுத்தது பிரதமர் யாரு, modi யா அமித்ஷா, அதுக்கெல்லாம் கவலையே இருக்காது. வெற்றி பெற போறது கிடையாது. என்ன பிரதமர் வெற்றி பெற்றாதானே யார் பிரதமர்னு அந்த கவலையெல்லாம் வந்து இப்ப தேவை இருக்காது.
ஆமா,
இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். அதனால வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் நாலாம் தேதி மக்கள் முடிவு என்ன சொல்றாங்க.
மகிழ்ச்சி சார், நன்றி, வணக்கம்.